பரமசிவன் அருளாலே சனாதன ஹிந்து தர்மத்தை அடிப்படையாக வைத்த இந்த கைலாசத்தை பரமசிவனே மலர்த்தியிருக்கின்றார். இது உண்மையான ஒரு தேசம். எங்களுக்கு என்ன வேண்டுமோ, எங்கள் வாழ்க்கை முறைக்கு என்ன வேண்டுமோ அதை பரமசிவ பரம்பொருள் அளித்து விட்டார், அளித்திருக்கின்றார், அதை நடத்தி கொண்டே இருக்கின்றார். அதனால யார் யாரெல்லாம் வாழ்க்கையிலே பணம் கொடுக்கல் வாங்கல் இதனால் பெருந்துக்கத்தை அடைந்து இதுக்கு மேல இந்த பணம் சார்ந்த வாழ்க்கையே வேண்டாம் போதும்பா அப்படின்னு நினைக்கிறவங்க, அரசியல் சூழல்களால் தாக்கப்பட்டு கொடுமைப்படுத்தப்பட்டு இதற்கு மேல் இது போன்ற கொடுமைகள் வேண்டாமப்பா அப்படின்னு நினைக்கிறவங்க, வேறு வேறு காரணங்களால் வாழ்க்கையின் கொடுமைகளை பார்த்து இதற்கு மேல் அமைதியும் ஆனந்தமும் ஆன்மீக தேடுதலும் ஜீவன் முக்தியை நோக்கிய வாழ்க்கையும் மோட்சத்தை நோக்கிய வாழ்க்கையும் பரமசிவ ஞானம், பரமசிவ விஞ்ஞானம், பரமசிவ பக்தி போன்றவைகளை சார்ந்த வாழ்க்கையும் பரமாத்வைத தேடுதல் இருப்பவர்களும் கைலாசத்திற்கு வருவதற்காக அப்ளை பண்ணலாம். இந்த முப்பது நாட்கள் பரமசிவ சேனா என்கின்ற இலவச நிகழ்ச்சி பல நாடுகளிலும் நிகழ்கின்றது. அமெரிக்கா கைலாசா லாஸ் ஏஞ்சலஸ்லையும், கனடாவில் கைலாசா கனடாவிலும், ஈக்வடாரிலும், மலேசியாவிலும், கிரனடாவிலும், நேபாளத்திலும், இந்தியாவில் கைலாசா காசி, கைலாசா சேலம், கைலாசா ஹைதராபாத் போன்ற பல இடங்களிலும் இந்த நிகழ்ச்சி மாதந்தோறும் நிகழுகின்றது. யார் வேண்டுமானாலும் இது உணவு, தங்குமிடம், நிகழ்ச்சி முழுவதும் இலவசம் என்பதனால் அதில் கலந்து கொண்டு கைலாசாவை பற்றி முழுமையாக தெரிந்து கொண்டு இன்ஃபார்ம்டு டெசிஷன் எடுத்து கைலாசாவில் வந்து லைஃப்ல செட்டில் ஆகணும்னு நினைக்கிறவங்க, கைலாசாவில் வந்து இருக்கணும்னு நினைக்கிறவங்க, உங்கள் அனைவருக்கும் கைலாசா எப்போதும் திறந்திருக்கின்றது. இது வேலியோ சுற்றுச்சுவரோ கதவுகளோ இல்லாத தேசம். பரமசிவ பரம்பொருள் மொத்த மனித இனத்திற்கும் அளித்த மிகப்பெரிய ஆன்மீக நன்கொடை இந்த கைலாசா தேசம்.
Nithyanandam.
Nithyanandam, thank you for watching, and if you found the video enlightening,
Please give it a like, share it with your loved ones, and subscribe to stay connected with us.
don't forget to click the bell icon to receive the notifications.